மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரீர் திருச்சபையே. மந்தையில் சேரா ஆடுகளே அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யார் என் ஆடுகளை? பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யார் என் ஆடுகளை? மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரீர் திருச்சபையே. மந்தையில் சேரா ஆடுகளே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய இன்றைய சூழ்நிலையிலே திருச்சபையிலே புதிய ஆத்துமாக்கள் ஆண்டவருடைய பாதத்திலே தங்களை ம மனம் திரும்பி சேர்வுகிற காரியங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. புதிய ஆத்துமாக்கள் சபைகளிலே சேர்க்க சேர்வது குறைவுபட்டிருக்கிறது, குறைந்து போயிருக்கிறது. காரணம், மற்ற மற்றவர்களை நாம் குற்றம் சாட்டாமல் நமக்குள்ளே தனிப்பட்ட விதத்தில் இருக்கிற பாவக்கரைகள் தான் அதற்கு காரணம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பாதத்திலே இந்த அதிகாலை நேரத்தில் அமர்ந்திருந்து, ஆண்டவரே, என் பாவத்தின் நிமித்தமாக அநேகர் உம்மை அறிந்து கொள்வதற்கு தடையாக இருக்கிற என்னுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் என்னை விட்டு அகற்றி போடும் என்று சொல்லி கேட்போம் என்றால் ஆண்டவர் நிச்சயமாக புதிய ஆத்துமாக்களை திருச்சபையிலே கொண்டு வந்து சேர்க்க முடியும். இதே பிரச்சனை கொரிந்து சபையில் இருந்ததைத்தான் நாம் பார்க்கிறோம். ஒன்று corinthians ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், இப்படிப்பட்ட காரியங்களை செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். சபையை ஸ்தாபித்து விட்டு அடுத்த இடங்களுக்கு சென்ற பவுலடியார் அந்த திருச்சபையை குறித்து கேட்க கேள்வி கேள்விப்படும் பொழுது ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லை, புதிய ஆத்துமாக்கள் சேர்க்கப்படலை. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபைக்குள்ளே பாவம் புகுந்து விட்டது. அதுவும் மோசமான பாவம் என்பதை நேற்று தினத்தில் தியானித்தோம். அதை ஓப்பனாக வந்து பவுலடியார் சொல்லுகிறார். ஐந்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில், ஒரு தகப்பனுடைய த மனைவியை மகன் வைத்து கொண்டிருந்தான் என்ற கொடூரமான ஒரு பாவம். அது ரொம்ப கடுமையாக சொல்கிறார். எப்படின்னா, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாக இருக்கிறது. அஞ்ஞானிகள், ஆண்டவர் அஞ்ஞானிகள் யார்? இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அவர்களிடத்திலே கூட இந்த பாவம் இல்லை. இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் சபைக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு பாவம் நுழைஞ்சிருச்சே. அந்த பாவம் நுழைந்த பின்னால் எப்படி பரிசுத்தம் இருக்கும்? அந்த அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் எழுதும் பொழுது, இந்த கொரிந்து சபை மக்களை பரிசுத்தவான் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிற அப்படிங்கிற அடைமொழியில் தான் நான் அழைக்கிறேன். செயின்ட்ஸ்ன்னு சொல்லி அழைக்கப்பட்ட நானும் நீங்களும் இப்படி பரிதாபமாக பரிசுத்தத்தை குலை குலைத்து போட்டு ஆண்டவரை துக்கப்படுத்துகிறீர்களே அப்படின்னு சொல்லிட்டு முதலாவது ஒரு குறிப்பு சொல்கிறாரு. சபையை குறித்து சிந்தியுங்கள். மான் டு the சின். ஒருவேளை இறப்பை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை, இறப்பின் நேரத்திலே துக்கப்படுகிற அளவிற்கு பாவத்திற்கு துக்கப்பட வேண்டும். மார்னிங் டு the சின் அப்படின்னு சொல்லி முதலாவது அவர் எச்சரிக்கிறார். துக்கமடைய வேண்டிய நீங்கள் துக்கமடையாட்டாலும் பரவாயில்ல, இருமாப்படைகிறீர்கள். நாங்கள் ஓப்பன் மைண்டாக இருக்கிறோம், நாங்கள் வந்து ரொம்ப ஜனரஞ்சகமாக இருக்கிறோம்னு சொல்லி உங்களை குறித்து பெருமை பாராட்டுகிறீர்களே ஒழிய, அந்த பாவம் அஞ்ஞானிகளுக்குள்ளே காணப்படாத ஒரு பாவம், கொடுமையான பாவம் திருச்சபைக்குள்ளே நுழைந்து விட்டதே என்று சொல்லி துக்கமடையாதபடி இருமாப்படுகிறீர்களே என்று வேதனைப்படுகிற பவுலடியாரை குறித்து இங்கு நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய சபைகளில் இப்படிப்பட்ட பாவங்கள் என்று சொல்லி சொல்லாதபடி, குறிப்பாக சொல்லாதபடி, ஆனால் அநேக பாவங்கள் நுழைந்திருக்கிறதுனாலே பரிசுத்தம் இழந்து காணப்படுகிறோம். தனிப்பட்ட நபர்கள் பரிசுத்தம் இழக்கும் பொழுது சபை செய்ய வேண்டிய பணியை செய்ய முடியல. அதனால தான் மந்தையில் சேராத ஆடுகளுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. நம்மை சுற்றிலும் நம்முடைய தேசத்திலும் அக்கிரமங்கள் பெருகி இருக்கிறது. காரணம் என்னென்னா, திருச்சபையிலிருந்து புறப்பட்டு செல்ல வேண்டிய நற்காரியங்கள் புறப்பட முடியாதபடி தடை செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்னுடைய தனிப்பட்ட பாவங்கள். இந்த நிலையை நாம் உணர்ந்து நம்முடைய தனிப்பட்ட பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து இறக்கி வைத்து, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி கேட்டு மீண்டும் அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக மாறி புதிய சபை மக்களை சபைகளில் சேர்க்கிற வண்ணமாய் நம்முடைய வாழ்க்கை சீரமைக்கப்பட ஆண்டவர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. அதிலே நாம் வாஞ்சை காட்டுவோம். சபையை தூய்மைப்படுத்துவதிலே முன்னணியில் நிற்போம். தீமைகளை அகற்றுவோம். பரிசுத்தமாகுவோம். புதிய புறவினத்து பலிகளை ஆண்டவருடைய பலிபீடத்திலே கொண்டு வந்து படைப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.